விவாகரத்து நாடகம், ரசிகர்களை ஏமாற்றிய hardikpandya, விளாசிய ரோஹித் குப்தா. ஹர்திக் பாண்டியாவுக்கும் அவரது மனைவி நடாஷாவுக்கும் விவாகரத்து ஆக உள்ளதாக கடந்த 5 நாட்களாக செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. ஆனால் இது எல்லாமே நாடகம் எனவும் தனது தோல்விகளை மறைக்க ஹர்திக் பாண்டியா இப்படி செய்கிறார் எனவும் வட இந்திய யூடியூபரான ரோஹித் குப்தா என்பவர் கடும் விமர்சனம் செய்துள்ளார். 2024 ipl தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டனாக hardikpandya நியமிக்கப்பட்டார். அவரை கேப்டனாக நியமித்ததில் மும்பை இந்தியன்ஸ் வீரர்கள் அதிருப்தியில் இருந்தனர். மேலும் அந்த அணி மிக மோசமாக விளையாடி 14 லீக் போட்டிகளில் 4 வெற்றிகள் மட்டுமே பெற்று புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்தது. மேலும் பெரும்பாலான ரசிகர்கள் ஹர்திக் பாண்டியாவை விரும்பவில்லை. ipl போட்டிகளின் போது அவர் எப்போது ஆடுகளத்திற்கு வந்தாலும் அவருக்கு எதிராக கோஷமிட்டு வந்தனர். hardikpandya தற்போது இந்திய அணிக்காக T20 உலகக்கோப்பை தொடரில் விளையாட உள்ளார். இந்த நிலையில் இந்திய ரசிகர்களின் ஆதரவை பெற வேண்டி இந்த விவாகரத்து நாடகத்தை நடத்தி வருகிறார் என ரோஹித் குப்தா குறிப்பிட்டிருக்கிறார். ரசிகர்களின் இரக்கத்தை பெறவே இந்த முயற்சி. அதாவது hardikpandya அவரது மனைவி நடாஷாவால் பாதிக்கப்பட்டார் என்பது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தி ரசிகர்களின் இரக்கத்தை பெறவே இந்த முயற்சி. இது எல்லாமே தோல்வியடைந்த விளம்பர யுக்தி என அவர் குறிப்பிட்டார். இந்த விவாகரத்து சர்ச்சை எப்படி தொடங்கியது என்று பார்த்தாலே ரோஹித் குப்தா கூறுவது போல இது திட்டமிடப்பட்ட சர்ச்சையாக இருக்க வாய்ப்புள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். முதலில் ரெடிட் என்ற சமூக வலைதளத்தில் கிசுகிசு எழுதும் ஒரு பக்கத்தில் ஹர்திக் பாண்டியாவுக்கும் நடாஷாவுக்கும் கடந்த 3 மாதங்களாக சமூக வலைதளத்தில் எந்த பரிமாற்றங்களும் இல்லை என சுட்டிக்காட்டப்பட்டது. அதற்கு அடுத்த நாள் hardikpandya அவரது மனைவி நடாஷா இடையே கருத்து வேறுபாடு இருப்பதாகவும் இருவரும் விவாகரத்து செய்ய உள்ளதாகவும் கூறப்பட்டது. அதற்கு அடுத்த நாள் இந்த விவாகரத்தால் நடாஷா ஸ்டான்கோவிச் 70% சொத்துக்களை பெறுவார் எனவும் கூறப்பட்டது. ஆனால் இந்த ஊடக செய்திகள் எதற்குமே ஆதாரம் இல்லை. இந்த நிலையில் நடாஷா ஸ்டான்கோவிச் மும்பையில் உள்ள காஃபி ஷாப் ஒன்றிற்கு வெளிநாட்டு ஜிம் பயிற்சியாளர் ஒருவருடன் வந்தார். அதை வைத்து அவர் நடாஷாவின் ஆண் நண்பர் என செய்திகள் பரவின. பின்னர் ஹர்திக் வெளிநாட்டில் தனிமையில் இருப்பதாக கூறப்பட்டது. தற்போது ஹர்திக் பாண்டியாவின் குழந்தை அகஸ்தியா அவரது சகோதரரான குருணால் பாண்டியா வீட்டில் இருப்பது போன்ற ஒரு வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. இப்படி தினசரி ஒவ்வொரு விஷயமாக வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. இதன் மூலம் விவாகரத்து என்று இல்லாத ஒரு விஷயத்தை செய்தியாக்கி தன் மீது ரசிகர்களை இரக்கம் கொள்ள வைக்கவும், தான் cricket போட்டிகளில் ஆடும்போது தனக்கு ஆதரவு அளிக்க வேண்டியும் hardikpandya நடத்தும் நாடகம்தானா இது என்ற கேள்வி எழுவதை தவிர்க்க முடியவில்லை.